இந்தியாவில் மூன்றாவது பெரிய சொத்துக்களை முஸ்லிம்கள் வைத்திருப்பதாக மிகப்பெரிய ஒரு அநியாயமான செய்தியை பரப்பி இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியிலே மிகப்பெரிய பிரிவினவாதத்தை உண்டாக்கக்கூடிய சூட்சுமம் அந்த வார்த்தைக்குள்ளாலே இருக்கிறது. நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் 1 லட்சம் கோடிக்கும் அதிகமான சொத்துக்கள் இருக்கிறது, வக்ஃபு சொத்து. ஆனால் பத்மநாபபுரம் கோயில் இருக்கு இல்லையா, அதனுடைய ஒரு கோயிலினுடைய சொத்தே 1 லட்சம் கோடிக்கு மேல இருக்கு. திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் இருக்குது இல்லையா, அந்த ஒரு கோயிலினுடைய சொத்தே லட்சம் கோடிகளை தாண்டி அது இருக்கிறது. ஆனா இதை கணக்கு பண்ணி இந்த சமூகத்திலே சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்று சொன்னால், அரசாங்கத்திலே இருக்கக்கூடிய சொத்துக்களில் மூன்றாவது பெரிய சொத்துக்களாக முஸ்லிம்களுடைய கையிலே இருக்கிறது என்கின்ற ஒரு விஷ விதையை, மிக துரோகமான ஒரு செய்தியை இந்த சமூகத்திலே மத்திய அரசாங்கம் பரப்பி விட்டிருக்கிறது. அதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம் தொப்புள் கொடி உறவுகளுடைய உள்ளங்களிலே விஷத்தை விதைப்பதற்காக பாருங்கள், நாட்டினுடைய சொத்து முஸ்லிம்களுடைய கையிலே இருக்கிறது. அரசாங்கத்தினுடைய ராணுவத்தை விட, ரயில்வேவை விட அதிகமான சொத்துக்கள் முஸ்லிம்களுடைய கையிலே இருக்கிறது என்ற ஒரு விஷ விதையை இந்த உள்ளங்களிலே விதைப்பதற்காக வேண்டி சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை தான் அந்த வார்த்தை. நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். முஸ்லிம்களுடைய சொத்து வக்ஃபு சொத்து என்று சொன்னால் நாம் ஏதோ முஸ்லிம்களுக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய சொத்து என்று எல்லோரும் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இல்லை, இல்லை. நீங்கள் கிளியனூரினுடைய ஆஸ்பத்திரியை போய் கேளுங்க. கிளியனூருடைய ஹாஸ்பிட்டல் அது யார் எந்த சொத்துல இருக்குதுன்னு போய் பாருங்க. எல்லா இடங்களிலேயும் கல்வி ஸ்தாபனங்கள் இருக்கிறது. கல்வி ஸ்தாபனத்தை பயன்படுத்துவது முஸ்லிம்கள் பயன்படுத்துகிறார்கள், இந்துக்கள் பயன்படுத்துகிறார்கள், எல்லா சமூகத்தினுடைய மக்களும் பயன்படுத்தக்கூடிய கல்வி ஸ்தாபனங்கள் வக்ஃபு சொத்திலே இருக்கிறது. நீர்நிலைகளை உருவாக்கி இருக்கிறார்கள், அதே போல சமூக நலக்கூடங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் பயன்படுத்துவது யார்? முஸ்லிம்களும் பயன்படுத்துகிறார்கள், சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களும் பயன்படுத்துகிறார்கள். ஏனென்றால் முஸ்லிம்கள் என்றைக்குமே அவர்களுடைய சொத்தை அவர்களுக்கான முழுமையாக பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை. ஜக்காத் என்ற அடிப்படையிலே ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும், தர்மம் என்ற அடிப்படையிலே இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அன்பளிப்பு என்ற அடிப்படையிலே நண்பர்களுக்கு கொடுக்க வேண்டும், வக்ஃபு என்கின்ற அடிப்படையிலே ஒட்டுமொத்த எல்லா சமூக மக்களுக்கும் பயன்படுத்த வேண்டும் என்பதற்குத்தான் வக்ஃபுனுடைய சொத்து மார்க்கத்திலே கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு பின்னாலும் மிகப்பெரிய சதியும் மிகப்பெரிய கொடூரமும் மத்திய அரசாங்கம் பின்னாலே வைத்துக் கொண்டுதான் முஸ்லிம்களுடைய நலன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஏமாந்து விட வேண்டாம் என்று நாம் எச்சரிக்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே.